ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டீ கடையில் செய்கிற பஜ்ஜி மாதிரி நம்ம செய்ய போகிறோம். மாவு அதிகமாக ஒட்டாமல் ஒரே ஒரு சின்ன லேயர் மாதிரி வர மாதிரி வாழைக்காய் தனியாக மாவு தனியாக தெரியுது பாருங்கள். இதே மாதிரி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு வாழைக்காய் எடுத்து தோலெல்லாம் நல்லா சீவிட்டு சீவல் வச்சு சீவி எடுத்துக்கலாம். இந்த வாழைக்காய் பெண்டாக இருக்குதுன்றதால அந்த முனையில் மட்டும் நான் கட் பண்ணிக்கிறேன். தேவைப்பட்டால் இந்த பக்கமும் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு சீவனோம்னா நமக்கு ஒரே ஷேப்பாக வரும். இப்போ இதே மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. ஒன்று போல் ஒரே ஷேப்பாக வருது பாருங்கள். தோல் சீவிட்டு வாழைக்காயை ஒரு முறை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிடுங்க. அப்படி நம்ம ஈரத்தில் நனைச்சிட்டோம்னா அந்த கருப்பாக ஆகாமல் வெள்ளையாகவே இருக்கும். வாழைக்காய் ஃபுல்லாத்தையும் சீவி எடுத்துட்டேன். இப்போ மாவு எப்படி கலக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தோல் சீவிட்டு ஒரு முறை தண்ணியில் நனைச்சிட்டோம்னா இந்த மாதிரி வெள்ளையாகவே இருக்கும். வாழைக்காயும் கருத்து போகாது. ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்து தண்ணி விட்டு கலந்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக இட்லி சோடா மாவும் சேர்த்து கலந்துக்கோங்க. இப்போ கால் கிலோ அளவு மாவு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இந்த கொஞ்சமான தண்ணியிலே முதல்ல மாவை நல்லா கலக்கி எடுத்துருங்க. அப்போ தான் இந்த கட்டிகள்லாம் இல்லாமல் நமக்கு ஈஸியாக கலக்க முடியும். எடுத்ததுமே நீங்கள் நிறைய தண்ணி விட்டுட்டிங்கன்னா மாவு அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கும், சரியாக நம்மளால் கலக்க முடியாது. நல்லா இந்த மாதிரி கலந்துட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம தேவையான அளவு கலந்துக்கலாம். ஃபுட் கலர் வேணும்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, நான் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். இதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு பச்சரிசி மாவு சேர்த்து கலந்துக்கோங்க. மாவு சேர்த்துட்டு தண்ணி தேவைன்னா சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கிறேன். சேர்த்துட்டு இந்த அளவுக்கு மாவுக்கு நல்லா கலந்துக்கணும். அப்போ தான் மாவு மொ நல்லா மொத்தையாக ஒட்டாமல் லேசாக வரும், நல்லா புசு புசுன்னு வரும். வாழைக்காயை டிப் பண்ணிவிட்டு இப்போ எண்ணெயில் போட்டுடலாம். எண்ணெய் ஆல்ரெடி காஞ்சின்ட்டுருக்கு ஸ்டவ்வில். ஒன்று ஒன்றா டிப் பண்ணி இப்படி போட்டுருங்க. எப்படி நல்லா உப்பெல்லாம் உப்பி வருது பாருங்கள். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக விடுங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். வாழைக்காய் தனியாக, மேலே அந்த மாவு தனியாக நல்லா வெந்து வரும் பாருங்கள். பஜ்ஜி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். நல்லா புஸ் புஸ்ஸுன்னு டீ கடை பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. நம்ம மாவு எப்படி கலக்கிறோமோ அது மாதிரி பஜ்ஜியில் மாவு ஒட்டும். ரொம்ப கெட்டியாக கலந்தோம்னா மாவு நிறைய ஒட்டிக்கும். அப்படியே மொத்தையாக திட்டமான அளவு கலந்தோம்னா லேசான ஒரு லேயர் மாதிரி வரும் பாருங்கள். அப்படியே உள்ளே வாழைக்காய் தனியாக தெரியும், மேலே வந்து லேசாக ஒரு லேயர் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.